விமானத்தோட உள்ளே இருக்க ஜன்னல் கோள வடிவத்தில் இருக்க என்ன காரணம்? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய பெரிய விபத்துக்களை ஏற்படுத்தி விடுறது உண்டு. அதை உணர்ந்து தானோ என்னமோ விமானத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கும். 1950க்கு அப்புறம் அதிக பயணிகளை ஏற்றி செல்றதுக்காகவும் வேகமாக செல்றதுக்காகவும் பெரிய விமானங்கள் தயாரிக்கப்பட்டுச்சு. இங்கிலாந்து சேர்ந்த டி ஹாவிலேண்ட் நிறுவனமும் இது போன்ற பெரிய விமானங்களை உற்பத்தி செஞ்சிச்சு. ஆனால் ஒரு வித்தியாசம், வட்டமான ஜன்னலுக்கு பதிலாக கோள வடிவ ஜன்னல்களை கொண்ட விமானங்களை அந்த நிறுவனம் தயாரிச்சிச்சு. 1953இல் அந்த நிறுவனத்தோட 2 விமானங்கள் வானத்தில் உடஞ்சி விபத்துக்குள்ளாயிடுச்சு. இதில் 53 பேர் பலியானாங்க. இந்த விபத்துக்கு சதுர ஜன்னல்கள் தான் காரணமாக இருந்திருக்கு. அது எப்படின்னா, சதுர ஜன்னல்களில் ஜன்னலோட முனைப்பகுதி மற்ற இடங்களை விட வலு குறைந்ததாக இருக்கும். அதன்படி சதுர வடிவிலான ஒரு ஜன்னலில் 4 முனைகள் இருக்கும். பல சதுர ஜன்னல்களை கொண்ட ஒரு விமானம் வானத்தில் பறக்கும்போது காற்றினால் ஏற்படும் அழுத்தம் காரணமாக அது உடையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் விமானங்களில் ஜன்னல்கள் எப்பயுமே கோள வடிவத்தில் அமைக்கப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.